இந்த பிராய்லர் கோழி வளர்ப்புல நிறைய பேர் சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க.
தீவனம் வந்து நாலு ரகமாக கொடுக்குறாங்க சார்.
ஆ ஆ சரிங்க.
ஒன்று வந்து தவிடாட்டம் ஒன்று வரும், ரெண்டாவது ஜவ்வரிசி மாதிரி ஒன்று இருக்கும்.
பேஜ் முடியறதுக்குள்ள அந்த மருந்து செலவுலாம் எவ்வளோங்க ஆகும், அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ மருந்து ஒரு மெடிசன்ஸ்லாம் கம்பெனியோடைய நம்ம ஏற்றும் போது எண்ணெய் ஏற்றி விடணும், இறக்கும் போது நம்ம எண்ணெய் இறக்கிக்கணும்.
ஆ பேமெண்ட்லாம் எப்படி கரெக்டாக கொடுத்துட்றாங்களா? நீங்கள் கோழி ஏற்றி எத்தனை நாள் கழிச்சு பேமெண்ட் வரும்?
கரெக்டாக கொடுத்துறாங்க.
இந்த செட்டில் கோழி வந்து 2700 சிக்ஸ் விட்ருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு செட் இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா
பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைமில் இருந்தால் கொஞ்சம் குயிக்காக எடுத்துருவானுங்க, கம்மி எடுத்துருவாங்க.
ஒரே டைமில். ஆ
இந்த மாதிரி கார்த்திகை மாதம், புரட்டாசி
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பண்ணை போட்டு லாஸ் ஆயிடுறாங்க. அது என்ன காரணங்க, எதனால லாஸ் ஆகுது?
எதுக்காக லாஸ் ஆகும்னா,
இந்த பாக்கு தப்பி வச்சு உள்ள கீத்து கட்டி இருப்பீங்களா? ஏங்க கீழே கீத்து கட்டி மேலே தகரம் போட்டீங்க.
நீளம் 150 அடி, அகலம் 22 அடி.
ஆ அகலம் 22 அடிங்களா?
22.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கெங்கவல்லி பக்கத்தில் இருக்க ஆணையம்பட்டிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 செட்டு வச்சிருக்கிறாங்க கோழி பண்ணை. அவங்க கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கோழி பண்ணை வளர்ப்பு பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்க எதனால நஷ்டம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறதே இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இவங்க 7 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை வந்து கோழி பண்ணை வச்சிருக்கிறாரு. அவர் வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காரு, அது கூட காரணம் என்னன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, உங்க பேருங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆர் பாலமுருகன்.
பாலமுருகங்களா? சரி சரிங்க. நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு, நானும் இவரும் ஒட்டுக்கா தான் நம்ம சிதம்பரத்தில் அக்ரி படித்தோம். அவர்கிட்டயே இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பேட்டி எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து அவர் பெரிய ஆளாக வந்துட்டார். அது நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. பாலா வந்து 2 செட்டு வந்து கோழி பண்ண வச்சிருக்காரு. இங்கே சுற்றிலும் உங்களுக்கு இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் இருக்குதுங்க. மொத்தம் 2 செட்டு வச்சிருக்கிறாரு. நம்ம அவர்கிட்ட வந்து இந்த செட்டோட நீள அகலம் எவ்வளோங்க ஐயா, அதை பற்றி சொல்லுங்க.
நீளம் 150 அடி, அகலம் 22 அடி.
ஆ அகலம் 22 அடிங்களா?
22 அடி.
2 செட்டு போகிறதுக்கு உங்களுக்கு காசு எவ்வளோங்க, எஸ்டிமேட் எவ்வளோ ஆச்சுங்க?
10 ரூபா ஆச்சு, 10 லட்சம் ஆச்சு.
10 லட்சம் ஆயிடுச்சுங்க 2 செட்டும் போகிறதுக்கு.
10 லட்சம் ஆச்சு. இது வந்து 2018 போட்டது, அது 2021 போட்டது.
ஆ ஓ சரி சரி சரிங்க.
இது அப்போ இது வந்து பாக்கு மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்கு மரம் வந்து பண்ண அதே பாக்கு மரம் பழம் வெட்டி அது தனிப்பட்ட ஆணி வச்சு வச்சு பண்ணி வச்சு
ஆமாம் ஆமாம். ஆ அதை பார்த்தாலே தெரியுது. இந்த பாக்கு தப்பை வச்சிருப்பீங்களா? அடுத்து உள்ளே வாங்க காட்டுறேன் உங்களுக்கு.
பாக்கு
இந்த பாக்கு தப்பை இருக்குது, இந்த பாக்கு தப்பை வச்சு உள்ள கீத்து கட்டி இருப்பீங்களா? அடுத்து ஏங்க கீழே கீத்து கட்டி மேலே தகரம் போட்டீங்க.
கீத்து போட்டாச்சு.
ஆஹா
அது வந்து 2021 போட்டிருந்தது.
ஆ சரி சரிங்க.
அது பணம் வாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பண வாரையில் பண்ணியிருக்கு.
ஆ ஓ சரி சரிங்க சரிங்க. இப்போ இது 2 செட்டும் போகிறதுக்கு 10 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க.
இது ஒரு அப்போ போடும்போது 2015 16 17 போடும்போது இது ஒரு 3 ரூபா ஆச்சு.
ஆ
அது இப்போ ரீசனாக ஒரு விலையேற்றம் அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு 4 ரூபா 5 ரூபா வந்துச்சு.
ஆ ஆ 5 ரூபா எக்ஸஸ் ஆயிடுச்சு.
5 ரூபா ஆச்சு. அது 7 ரூபா பக்கமாக ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க. ம் ம் பாலா, இப்போ அடுத்து இப்போ நம்ம எஸ்டிமேட் எவ்வளோ ஆகும் 2 பண்ண அமைக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அகலம் 22 அடி, நீளம் வந்து 150 அடி சொல்லியிருந்தோம், எஸ்டிமேட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம்.
150 அடி.
இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பண்ணை போட்டு லாஸ் ஆயிடுறாங்க. அது என்ன காரணங்க? எதனால லாஸ் ஆகுது?
அதாவது அவங்க எதுக்காக லாஸ் ஆகுதுன்னா பராமரிப்பு சிறப்பாக இருக்கணும்.
ஆ ஆ
கம்பெனிக்காரங்களை நம்ம பராமரிப்பு ஈக்குவலாக இருந்தால் தான் அவங்க இதை பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம்
சில பேர் என்ன பண்ண லோனு பேங்க்ல சில பேர் லோன் பண்ணி அமைச்சிடறாங்களா, அந்த கோழி பண்ணை அமைக்கும் போது அவங்களுக்கு வந்து சரியான பராமரிப்பு இல்லைன்னா கம்பெனிக்காரன் வந்து திருப்பி நெக்ஸ்ட் டைம் கோழி இறக்க மாட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ம் இறக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி செட்டு போடுறது லோன் போட்டு தான் வாங்கி பண்ணியிருப்போம், கட்ட முடியாமல் போவோம்.
அவங்க கட்ட முடியாது போவோம்.
ஆ
இது லேபர் டிமாண்டாக இருக்கும்.
ஆ ஆ
ஃபேமிலி ஒரு பக்கமாக இருந்தாலும் கோழி பண்ணை பார்க்க பராமரிப்பு ஒரு 2 நம்பர் 3 நம்பர் தேவைப்படும்.
ம் கண்டிப்பாக தேவைப்படும்.
அவங்கள வந்து அந்த பார்க்கக்கூடிய ஆள் என்ன பண்ணுறாங்க, ஒரு கூலி ஆளையே போட்டுக்கணும்னு வச்சுக்கேன்.
ம் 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 ம்
அந்த கூலி ஆள் வராமல் போயிட்டாங்களா அன்னைக்கு கோழிக்கு தீவனம் போட்டே ஆகணும். இல்லைன்னா நம்ம வெயிட் டிமாண்ட் ஆகும், கோழி இறந்து போகும்.
ஆ
அதனால என்ன பண்ணுறாங்க, லேபர் பற்றாக்குறையினால தான் அந்த மாதிரி இறந்து போகிற காரணமே, லாஸ் ஆக காரணமே அதுதான்.
இறந்து ஒரு காரணம் லாஸ் ஆகிறதுக்கு காரணம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது என்னன்னா, நிறைய நிறுவனங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தீவனம் கொடுத்து கோழி குஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க, சிக்ஸ் சொல்லுவோம். அவங்க எந்தெந்த நிறுவனங்கள் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லு பாலா. அது நீங்க எந்த நிறுவனத்துல வச்சிருக்கீங்க?
ஏன்னா ஐயா நம்மளுக்கு தெரிஞ்ச பண்ண கோழியோட கம்பெனி பேர் என்னன்னா சுவாமி, சுகுணா, எஸ்கேஎம், குமரன், எங்க பல கம்பெனிலாம் இருக்குதுங்கய்யா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம வந்து செட்டு அமைச்சு கொடுத்துடணும், கம்பெனிக்காரங்களும் செட்டு அமைச்சு கொடுத்துருக்கணும்.
ம் ஆ
நம்ம எங்கே வந்து பேமெண்ட்டு கோழி கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நம்ம கம்பெனி பார்த்து நம்ம கோழி நம்ம அக்ரிமெண்ட் போட்டு எடுத்து கொடுத்துட்டோமா நம்ம அவங்களுக்கு கோழி இறக்கிறவங்க.
ம் ம் ஆ ஆ சரி சரி. நீங்க எந்த நிறுவனத்துல வந்து நீங்க டைப் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
நான்
சுவாமியில பண்ணிட்டு இருக்கீங்க. சுவாமியில இப்ப எத்தனை வருஷமா பண்ணிட்டு?
சுவாமியில் ஒரு 7 வருஷமா இருக்குங்க.
7 வருஷமா. நீங்க கம்பெனி இதை செட்டு போட்டதுல இருந்து அங்கிட்ட தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அங்கே தான் இருக்கும்.
சரி சரிங்க. இப்போ எனக்கு பேமெண்ட்லாம் எப்படி கரெக்டாக கொடுத்துட்றாங்களா? நீங்க கோழி ஏற்றி எத்தனை நாள் கழிச்சு பேமெண்ட் வருங்க?
கரெக்டாக கொடுத்துருவாங்க. 1 வீக்கில் வந்துடும்.
ஒரு வீக்ல வந்துடும்.
1 வீக்கில் வந்துடும், ஒரு வாரத்தில்.
சரி சரி. இப்போ நீங்க 2 செட்டு போட்டிருக்கீங்க. ஒவ்வொரு செட்டுக்கும் எத்தனை கோழி குஞ்சுங்க சார் சிக்ஸ் வாங்கி வச்சு விடுறீங்க? அதை சொல்லுங்க எனக்கு.
இதில் நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம நீளமும் அகலமும் கலந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அளந்து தான் கொடுப்பானுங்க.
ம் ஆமாங்க. இப்போ ஒரு நீங்க 150 அடி நீளம் சொல்லியிருக்கீங்க, 22 அகலம் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த செட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு கோழி குஞ்சுங்க விட்டுருக்கீங்க அதை சொல்லுங்க.
ம். இதில் 2 700, அதில் 2 700
இதுல 2 700, அதுல 2 700ங்களா?
700.
இந்த செட்டுல கோழி வந்து 2 700 சிக்ஸ் விட்டுருக்காங்க. பக்கத்துல இன்னொரு செட் இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 2 700 போட்டுருங்க.
ம்.
இப்ப கோழி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு 1.5 கிலோ அந்த ரேஞ்சு பக்கம் வந்துருச்சு. இது எத்தனை நாள் கோழிங்க?
இது 31 நாள் ஆகுது.
31 நாள் ஆகுதுங்க. அது பக்கத்துல அங்க இருக்குங்களா அந்த செட்ல?
31. அது 31 நாள், ஒரே 31 நாள் தான். 31 நாள் தான், ஒரே நாள், ஒரே நாள் தான்.
ஓ, ரெண்டு வேளை ஒரே இதுதாங்க. 31 நாளுங்க. இப்ப எத்தனை நாள் கழிச்சு இந்த கோழி எடுத்துக்குவாங்க?
ம். இது நெக்ஸ்ட் வீக் 39 38 பிடிச்சிருவானுங்க.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? இன்னும் ஒரு வாரத்துல எடுத்துருவாங்க.
சண்டே சண்டே எடுப்பானுங்க.
சண்டே சண்டே எடுத்துக்குவாங்க. எல்லாம் ஒரே டைம்ல எடுத்துக்குவாங்களா இல்ல 2 நாளா?
சனிக்கிழமை இது ஒரு 2 நாள் ஆகும். ஒரு 2 நாள் ஆகும். கொஞ்சம் மார்க்கெட் அதிகமாக இருந்ததுன்னா பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைம்ல இருந்ததுன்னா கொஞ்சம் குயிக்காக எடுத்துருவானுங்க.
ம் ஒரே டைம்ல.
பப்ளிக் எடுத்துருவாங்க.
ஆ
இந்த மாதிரி கார்த்திகை மாதம், புரட்டாசி, இந்த மாதிரி ஆடி மாதம், இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் போகிற நாளில் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
ம் மார்கழி மாசம். ஆ ம் ஆமா,
அதெல்லாம் கொஞ்சம் மார்க்கெட்டு கொஞ்சம் டிலேவாக தான் இருக்கும். 3 நாள் 4 நாள் ஆகிடும்.
கொஞ்சம் 4 நாள் ஆயிரும். மற்ற நல்ல பீக் சீசனா இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள்ல எல்லாமே எடுத்துருவாங்க.
ஒரு 2 நாள் எடுத்துருவாங்க.
சரி சரிங்க, ஓகே. இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ அவங்க கோழி குஞ்சு சிக்ஸ் கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க.
இது எத்தனை நாள்ல நம்ம வந்து பெரிய கோழி நீங்க அறுவடைக்கு நம்ம சொல்லுவோம் 40 நாளா எவ்வளவு 38 நாளையோ சொல்லியிருக்கீங்க.
ம்
இதுக்கு தேவையான செலவுகள்லாம் என்னென்ன இருக்குங்க, அதை பத்தி சொல்லுங்க. ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லுங்க.
அதாவது சார், ஃபர்ஸ்ட் வந்து குஞ்சு கோழி குஞ்சு விட்ட உடனே அங்கிருந்து லைன்ஸ் கம்பெனி ஸ்டாஃப் ஒருத்தர் வந்துட்டு இருப்பார்.
கொண்டு வந்து விடுறாங்க. டெய்லியும்.
டெய்லி வருவார், வாரத்தில் 3 டைம் வந்துட்டு வருவார். ஆமாம், வாரத்தில் வந்துவார்.
வாரத்துல 3 டைம். ம்.
இறந்து போன கோழி ஒரு பக்கம் நோட் புக்கில் என்ட்ரி பண்ணிக்குவார்.
ஆ
இறந்து போக கோழியை வந்து என்ன மாதிரி கோழிக்கு சவுண்டு இருந்திருக்கலாம், எந்த மாதிரி தீவனம் போயிட்டு இருக்குது, எந்த மாதிரி மெடிசன் கொடுத்துட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அவங்க நம்மள்ட்ட சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
தெரியலனாலும் நம்மள்ட்ட சொல்லி கொடுப்பாங்க இந்த மாதிரி பண்ணணும்ட்டு.
ஆ ம்
அது வந்து நம்ம வந்து கோழி கொடுக்கும்போது தீவனத்துல இருந்து நம்ம கோழி ஏத்துற வரையுமே நம்மள்ட்ட சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
36 37 டேட் அறிவிச்சிருவாங்க.
கண்டிப்பா எடுத்துருவாங்க.
கன்ஃபார்ம் அவங்களே எடுத்துருவாங்க, நம்ம சொல்ல தேவையில்லை.
அவங்களே வந்து எடுத்துருவாங்க.
அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்ல ஏற்றுருக்கோமா கரெக்டாக அவங்களே எடுத்துக்கிறோம். நம்ம பேமெண்ட்டுக்கும் கோழிக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரிங்க. ம். பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
சரிங்க. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க ஏத்துறீங்க, கொண்டு வந்து சிக்ஸ் கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க.
ம்
2700 குஞ்சு சிக்ஸ் விட்டுறாங்க. அது விடும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டா வட்ட மாதிரி நம்ம போட்டுருவோம்.
ஆமாங்க. ம்
அந்த வட்டை போட்டு அதுல எத்தனை நாள் நீங்க வச்சிருப்பீங்க?
அதான் சார், இப்போ வந்து கோழி வரதுன்னா நம்ம நான் நெக்ஸ்ட் வீக் வருது, இந்த 1 வீக்ல கால் பண்ணி ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் கோழி வருதுன்னா ப்ரோடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க.
ம்.
அதை பேப்பர் போட்டுக்கணும்.
ஆ
கீழே திக்கும் அப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு ரவுண்டு போட்டு தேங்காய் நார் போட்டுக்கணும்.
தேங்காய் நார்.
தேங்காய் நார் போட்டு ரவுண்டு போட்டு வச்சுக்கணும்.
ஆ
அதை நம்ம அட்டைகளையும் போடலாம், தகர சீட்லையும் போட்டுக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 3 நாளைக்கு ப்ரூடிங்ல இருக்கும்.
ம் ம்.
நம்ம கோழி ப்ரூடிங்ல இருக்கும்.
ஆ ஓப்பன் பண்ணி விட்ருவீங்க.
இதனால அதனால ஓப்பன் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வந்துடணும். ஒவ்வொரு பக்கமாக சைஸ் தகுந்த மாதிரி பேச பேச நகர்த்திக்கிட்டு நம்ம தடுப்பு சோறு இருக்குல்லைங்க, தடுப்பு இருக்குங்களா, தடுப்பு வச்சு வச்சு தள்ளிக்கிட்டே கொஞ்சம் போயிடணும்.
ஓ சரி சரி. அந்த கோழி குஞ்சு சைஸ் பெருசாக பெருசாக சின்னதுல இருந்து அப்படியே பெருசு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க வெளியிடத்துக்கு. ஆமா ஆமா, இந்த மாதிரி தடுப்பு இருக்கு, தள்ளிக்கிட்டே போயிருவீங்க.
10 நாளைக்கு ஒரு டைமு இந்த பைப்பில் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்.
ம். ஆ
நம்ம வச்சுட்டு வாசிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பைப் லைன் நம்ம வந்து 10 நாளைக்கு 10 நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாதான் நம்ம கோழியோட ஸ்மெல்லு, கோழியோட சளி அது எதுவும் சேராமல் எல்லாமே சளி பிடிக்காம பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா ஆமாம்மா. ஆ ஆ ஓ ஓ சரி, இறந்து போகாம இருக்கும்.
மார்டாலிட்டி வர இறந்து போகாமல் இருக்கும் அவ்வளோதான்.
சரி சரிங்க. இப்ப அவங்க கோழி குஞ்சு கொண்டு வந்து விடுறாங்க. விடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த களத்தை என்னென்ன தயார் பண்ணணும், எப்படி தயார் பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க.
அதான் கோழி குஞ்சு வரன்னைக்கு ஒரு 1 வீக் இப்போ கால் பண்ணிட்டாங்களா, டேட் சொல்லிட்டாங்களா, நம்ம நெக்ஸ்ட் வீக் வரும்.
ஆ ஆ
நம்ம இந்த வீக்கே நம்ம இருக்கிற தேங்காய் நார் எல்லாமே நம்ம அள்ளி உள்ள கொட்டிடணும்.
ஆ உள்ள கொட்டிடணும்.
உள்ள கொட்டி நமக்கு ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
ஈரப்பதம் எல்லாம் பார்த்துக்கிட்டோமா நம்ம கோழி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம். ஈரமாக இருக்கலாம், ஒரு 1 வீக்கு கொட்டி வச்சிடணும்.
ஏதாவது மருந்து கிருந்து தெளிப்பீங்களா தரைக்கு?
இந்த இது ஸ்ப்ரே அடிப்போங்க சார்.
ஆ
இந்த ஃபார்முலின்னு ஒன்று மருந்து இருக்கு, அது இருக்கு.
சரி சரிங்க.
அதை மீத்தேன் மருந்து இருக்கு இல்லைங்களா, வண்டு சாவுறது, அது அது வந்து சன்லைட் ஒன்று மருந்து இருக்கு, அதை வாங்கி கூட பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ம்.
நீங்கள்
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு நம்ம விடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானிங் எல்லாம் பண்ணி வச்சிருவீங்க.
முன்னாடி ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கணும்.
ஆ
அது கூடவே வந்து பொட்டாசின்னு ஒரு சோடியம் பொட்டாசின்னு ஒன்று இருக்கு.
ஆ
அந்த பொட்டாசியம் நம்ம நம்ம கறிக்கட்டை கொண்டு போய் அதில் போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் பொறி பொறியாக வரும்.
ம் ம் ஆ.
அந்த புகை மூட்டம்லாம் போட்டோமா அது உள்ள உள்ள ஓட்டணும், பூச்சிக்கெல்லாம் எல்லாமே இறந்து போயிடும்.
சரி, என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ இந்த மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது தண்ணி விடுறது, ஃபீடு, இதுதான் மெயினுங்க. இதில் தண்ணி இங்கே இருக்கு, பாட்டில் இது மாதிரி வச்சிருக்கிறீங்க. இந்த பாட்டில் வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க? இப்போ ஒரு 150 அடி நீளமும் அகலம் 22 அடி நீங்க சொல்லியிருந்தீங்க. இதுக்கு எத்தனை பாட்டில் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நம்ம கொடுக்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சார் இப்போ பாட்டில் வந்து 290 ரூபா சார். அது
இந்த ஒரு பாட்டில் இது வந்து 290 ரூபாங்க.
90 ரூபா சார்.
200
சுகுணா ப்ராடக்ட் தான் அது.
சோனாவா?
ஆமாம், சுகுணா தான் சார்.
ஆ சரி சரிங்க.
ஆமாம், சுகுணா இந்த மாதிரி ஐடியாவும் இருக்குது சார். இந்த நிப்பிள் சைடு நிப்பிள் ஐடியாவும் இருக்குங்க சார்.
நிப்புல் இப்போ லேட்டஸ்ட்ல அந்த மாதிரி வந்திருக்கு.
அதில் லேட்டஸ்ட் இப்போ புதுசாக வந்துருக்குங்க சார்.
ஆ சரி சரிங்க.
அது வந்திருக்கு. அந்த அளவுக்கு அது வந்து நிப்பிள் மாதிரி வச்சுருக்காங்க சார்.
ஆ
அதுன்னா நம்ம டெய்லியும் வாஷ் பண்ண தேவையில்லைங்க சார்.
ஆ ஓ, அது மூக்கு மூலியமா வச்சு அப்படியே வச்சு தள்ளி தள்ளி குடிச்சுக்கும் அந்த மாதிரி சொல்றீங்க.
இதெல்லாம் அதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணணும். அதை சார், அது வாய் வாய் வச்சுங்க சார். அந்த மாதிரிங்க சார்.
இப்போ இதுக்கு இதுக்கும் ஒரு இதுக்கும் இதுக்கு எவ்வளவு நீளங்க ஐயா இருக்கு?
இதுக்கு 2 அடி, அதுக்கு 2 அடிங்க சார்.
ஓ, 2 அடிக்கு 2 அடிக்கு ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி பைப் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் சார்.
ஆ சரி சரிங்க.
ஆமாம் சார்.
அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இது தீவனம் பக்கத்துல ஒரு தீவனம் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
சார், இந்த தீவனம் பத்தி சொல்லுங்க சார். இப்ப தீவனத்துல வந்து இந்த செட்டு இதுவும் சேம் காஸ்ட் தான் ஒண்ணுதாங்களா?
ஆமாம் சார். இது 270 ரூபா சார்.
இது 270, இது எவ்வளோங்க சொல்லுங்க?
இது 280 ரூபா சார்.
280ங்களா?
ஆமாம் சார்.
சரி சரிங்க. இப்ப இது வந்து
இது இதில் வந்து 7 கிலோ 8 கிலோ பிடிக்கும் சார்.
7 கிலோ 8 கிலோங்களா அட்டன் டைம்ல?
ஆமாம் ஆமாம் சார். அட் டைமில் பிடிக்கும்.
சரி, எத்தனை நாளைக்கு ஒரு டைம் 7 கிலோ சாப்பிடுவீங்க? இப்போ ஒரு இது ஃபில் பண்ணி வைக்கிறீங்க, எத்தனை நாளைக்கு திருப்பி ரீஃபில் பண்ணுவீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் சார். சரி, இன்னைக்கு ஈவினிங் போட்டுட்டோமா, நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்கும் சார்.
ஆ 24 ஹவர்ஸ் இது அதுக்குள்ள அந்த 7 கிலோ இது சாப்பிட்ருவோம்.
சார் சாப்பிட்ருவோம் சார், சாப்பிட்ருவோம் சார்.
சரிங்க, ஓகே ஓகே. 2 அடிக்கு வந்து ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கொடுக்குறதும் ப்ளஸ் தீவனமும் ரெண்டும் வச்சிருக்காங்க.
ஆமாம்
ஒன்று விட்டு ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்ததுன்னா இதுல தீவனம், அடுத்தது தண்ணி, இந்த மாதிரி வந்து ஒன்று விட்டு ஒன்று வச்சிருக்காங்க. 2 அடி டிஸ்டன்ஸ்ல கேப்ல வச்சிருக்காங்க. சரிங்க சார். இப்போ தண்ணியில வந்து இதுக்கு ஏதாவது இப்போ நோய் ஏற்பட்டுச்சுன்னா இந்த தண்ணியிலே கலந்து கொடுத்துருவீங்களா, இல்லை அதுக்கு வேற ஏதாவது மருந்து டேங்கில் கலந்துக்குவீங்க?
தனி டேங்க்லேயே சார். டேங்கில் 1000 லிட்டர்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம்.
ஆ இதுக்கு
அதை டேப்லெட் வந்து கிளீனிங் டேப்லெட் ஒன்று இருக்குது, ரெட்டிஃபைடு ஒரு மருந்து இருக்குது.
ஆ சரி சரிங்க.
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு போகலாம்.
இதுக்கு எந்த மாதிரி நோய்களுக்கு வரும் அதை பத்தி சொல்லுங்களேன்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சளி ஒரு பிடிக்கும் சார்.
மெயினாக சளி.
சளி பிடிக்கும், குடல் புண்ணு, அப்புறம் நம்ம கல்லீரல் ஏதாவது ஃபால்ட்டு, அது வீக்ஸ் ஆகும்.
ஆ ஆ ம்
கால்சியம் கொட்டுற குறைபாடாக இருந்தால் கால் கொஞ்சம் உடஞ்சிருக்கும்.
ஆ அந்த எழுந்திரிக்காம படுத்துருக்கிறதெல்லாமாங்களா?
படுத்துருக்கோம் சார். கால்சியம் பட்டம்.
சரி சரி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்ச் வந்து இறக்குறீங்கன்னா இப்போ ஒரு செட்டு கணக்கு வச்சுக்கலாங்க. ஒரு செட்ல வந்து 22 ஏக்கர்ல 150 அடி நீளம் சொன்னீங்க, 2200 கோழி சொல்லியிருக்கோம். ஒரு பேட்ச் முடியறதுக்குள்ள அந்த மருந்து செலவுலாம் எவ்வளோங்க ஆகும், அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ மருந்து ஒரு மெடிசன்லாம் கம்பெனியோடைய சார், அவங்களே கொடுத்துருவாங்க.
அவங்களே கொடுத்துருவாங்களா? எவ்வளோ செலவானாலும் அவங்களே பார்த்துக்குவாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். அப்போ அதாவது முக்கியமான மெடிசனை மட்டும், கோழிக்கு உண்டான மெடிசனை மட்டும் கம்பெனியில் வாங்கிக்கணும்.
ஓ, கம்பெனி வைக்கணும்.
இந்த மாதிரி கோழி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இங்கே சளி பிடிக்காம பார்த்துக்கணும் அப்படின்னு கம்பெனி ஸ்டாஃப் ஒருத்தர் வந்தாருங்களா, இதுவே பிரைவேட்ல போயிட்டு நம்ம மெடிக்கலில் போயிட்டு கால்நடை மருத்துவ முறையில் போயிட்டு நம்ம மெடிக்கலில் ஒரு எழுதி கொடுப்பாரு.
ஆ ம் ஆ ஆ கொடுத்துடணும்.
அதை நம்ம மெடிசனில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும் சார். கொடுத்துடணும்.
ஓ சரி சரிங்க.
அவ்வளோ சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழி குஞ்சு இறக்கும்போது கவுண்ட் பண்ணி தான் சார் இறக்கணும்.
ம்.
உடனே நம்ம வந்து கொடுக்கும்போது அந்த கவுண்ட் பண்ணி 2700 2700 கவுண்ட் பண்ணி அந்த கம்பெனி ஸ்டாப் வந்து இறக்கி தான் கொடுப்போம்.
ஆ. ஆ.
நம்ம அப்படியே கொடுத்தோம்னா நாளைக்கு அந்த கோழி ஏற்றும் போது ஷார்டேஜ் ஆகும் சார்.
ஆ.
அதோட பணம் நம்மள வந்து பிடிச்சிக்குவாங்க. அன்னைக்கு மார்க்கெட் என்ன கோழி ரேட் போயிட்டு இருக்குது, அது அந்த ரேட்டை வச்சு நம்ம பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்குவாங்க. ஓ, அந்த ரேட்டை வச்சு டேரக்ட் பண்ணிடுவாங்க டோட்டல் அமௌண்ட்ல.
பண்ணிடுவாங்க. நம்ம ஏற்றும் போது எண்ணெய் ஏற்றி விடணும், இறக்கும் போது நம்ம எண்ணெய் இறக்கிக்கணும்.
ஆ.
இப்போ ஏற்றும் போது ஆளு வந்து வச்சுக்கோங்க, கம்பெனி வச்சுக்கோங்க.
ஆ.
நம்ம பாக்ஸில் போடுறோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் போட்டு 10 பாக்ஸ் ரொம்ப லாங் ட்ராவலாக போகிற மாதிரி இருந்தோம்னா ஒரு 10 போட்டுக்கோணுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆ.
இதை இங்கே லோக்கலில் ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்னா கூட ஒரு 10 11 போட்டாலும் நம்ம கவுண்ட் பண்ணி தான் சார் ஏற்றணும்.
ஆ. ம். கவுண்ட் பண்ணி தான் ஏற்றணும்.
கவுண்ட் பண்ணி தான் ஏற்றணும்.
இறக்கும் கோழி குஞ்சு சிக்ஸ் இறக்கும் போது கவுண்ட் பண்ணுவோம்.
ஆமாம் சார். இப்போ 2700 கோழி விட்டுருக்கோமா, இப்போ 200 கோழி இறந்து போச்சுன்னா 2500 இருக்குங்களா?
ஆ. ஆ.
2500 ஏற்றும் போதும் நம்ம 2500 ஏற்றும் போது அது எவ்வளோ கோழி மீதி இருக்குது கவுண்ட் பண்ணி தான் சார் ஏற்றணும்.
ஆ. ம். சரி சரி சரிங்க சரிங்க.
அதான் சார் உங்கள்கிட்ட.
ஓ, இவ்வளோ இது இல்லை இது இருக்குது.
ஆ இருக்குங்க சார்.
தீவனமும் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்களா எல்லாமே?
ஆ தீவனம் அவங்களே கொடுத்துருவாங்க. தீவனம் வந்து நாலு ரகமாக கொடுக்குறாங்க சார்.
நான் ஆ.
ஒன்று வந்து தவிடாட்டம் ஒன்று வரும், ரெண்டாவது ஜவ்வரிசி மாதிரி ஒன்று இருக்கும், ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சம் பெருவெட்டாக கொஞ்சம் பெரிய தீவனம் வரும், நாலாவது கொஞ்சம் பெருசாக சாப்பிடாத பெருசு பெருசாக இருக்கும்
ஆ சரிங்க. ஆ சரிங்க. சரி. இது பெரு பெருசு பெருசாக இருக்கும். இதெல்லாம் எந்தெந்த டைம்ல கொடுப்பீங்க? இப்போ 4 விதமா நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார். இப்போ 1 to 10 நாள் வரைக்கும் ஒரு சின்ன தவிடாட்டம் வரும் சார்.
அது வந்து தவிடு மாதிரி கொடுப்பீங்க.
அதோட கொஞ்சம் 10 to 15 கொஞ்சம் ஜவ்வரிசி மாதிரி வரும்.
ஆ. ஜவரிசி மாதிரி.
அது 15 to 20 கொஞ்சம் நார்மலாக இருக்கும்.
ஓகே ஓகே.
25 to 30 35 வரையும் பெருசு பெருவெட்டாகவே இருக்கும் சார்.
சரிங்க சரிங்க. இப்போ 40 நாள், ஒரு 35 நாள் டு 40 நாள் சொல்றீங்க.
ம்
தீவனம் மட்டும் எத்தனை மூட்டைங்க சார் இந்த ஒரு செட்டுக்கு தேவைப்படும்?
சார் ஒரு செட்டுக்கு வந்து 120 மூட்டை 130 மூட்டை பிடிக்கும் சார்.
ஒரு பேட்ச் முடிக்கிறதுக்கு?
ஒரு பேச்சு மட்டும், ஒரு பண்ணைக்கு மட்டும் சார்.
ஒரு பண்ணைக்கு ஒரு ஒரு பண்.
பண்ணைக்கு மட்டும் சார். அதாவது கூலிங் கால ஒரு மழை காலத்துலையும் பனி காலத்துலையும் நல்லா சாப்பிடும் சார்.
ஆ. ம். ஆ.
அந்த வெயில் காலத்துல தான் சார் கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும், எது சாப்பிடாது.
ஓ. ம்.
இப்போ இந்த மழை காலத்துல வந்து 230 மூட்டை சாப்பிடுதுன்னா வெயில் காலத்துல 180 மூட்டை 170 மூட்டை தான் சாப்பிடும்.
ம். ஆ.
அதில் தீவனம் எதுவும் சாப்பிடாது, நைட்டில் மட்டும் தான் சாப்பிடும் வெயில் டைம்ல.
ம்.
நம்ம குளிர்காலமும் மயில் மழை காலத்துலயும் 2 நேரமும் சாப்பிடுவோம் சார்.
ம். சரி சரி சரி. ஆ சரி.
அதான் சார் வித்தியாசம்.
இது தீவனம் இது ஆ.
இது தீவனம் சார். நம்ம தீவனத்துக்கு நம்ம தீவனம் இவ்வளோதான் நம்ம ஃபோன் பண்ணி கேட்குற அவ்வளோ இல்லைங்க சார்.
ஆ.
கரெக்டாக கம்பெனிக்காரன் இந்த இவ்வளோ இந்த ஸ்டாஃப் வந்தாங்களா கரெக்டாக இந்த வாரம் திங்கக்கிழமைனா நம்ம ஃபீடு போட்டுட்டோங்க, நம்ம ஃபீடு வச்சு இறக்கிங்க.
அவங்களுக்கு தெரியும் அந்த அளவு. ஆ. அதை பக்கத்துல இங்க அடுக்கி வச்சிருக்கீங்க தீவனம். ஆமா, உள்ளே அடுக்கி வச்சுக்கிறது,
ஆமாம் ஆமாம். அதான் நான் உள்ளே அடிக்க வச்சு சார். நம்ம வெளியே அடிக்க வச்சிருந்தோம்னா நம்மளால தூக்கிட்டு வந்து போட முடியாது.
உள்ள போட முடியாது.
மழை வரும்.
ம்.
அது நம்ம பனி பெய்யுதுன்னா பனி தீவனம் டேஸ்ட் இருக்காது சார்.
ஓ.
அதோட இது குவாலிட்டியாக மாறிடும்.
ஆ.
அதுதான் சார் எப்படி உள்ள அடிச்சு ஓரமாக வச்சுக்கிறாங்க.
சரி சரி.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. இப்போ நான் அடுத்தது என்னன்னா, தீவனம் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு காசுங்களா? இப்ப ஏன்னா சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோழி வந்து நல்லா தீவனம் சாப்பிடும், ஆனா எடை வராது அந்த அளவுக்கு.
சார் இப்போ இப்போ ம்
சில கோழிகளை சில ஏரியாவில வந்து பாத்தீங்கன்னா தீவனம் வந்து கம்மியா தான் எடுத்திருக்கும், ஆனா எடை கொஞ்சம் நல்லா வருங்க. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
சார் ஒரு சில இடத்துல இப்போ ஒரு ஒரு 5 பேர்த்தையும் விட்டுருவாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த கிளைமேட் எப்படின்னு பார்ப்பாங்க, அவங்க இடம் எப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ.
இடம் வந்து ஒரு தவளை வந்து பார்த்தீங்கன்னா மரம்லாம் கொடிலாம் பாக்கு தோப்புல வச்சுட்டு போட்டிருப்பாங்க.
ஆ.
புளிய மரம் நெவுலாக இருக்கும், சைடில் மரம் கூலிங் ஏரியாவாக இருக்கும்.
ஆ. ம்.
சில பேர் வந்து வெயிலே போட்டிருப்பாங்க, மரம் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ.
கோழி வந்து எந்திரிச்சு போய் சாப்பிடாது.
ம்.
காணல் அடி அதிகமாக அடிக்கும்.
ஆ.
அதனால கோழி ஒன் சைடாக வந்துருக்கும் போது நம்ம வீக்ஸ் ஏற்படும், கோழி தீவனம் ஏற்படாது.
ஆ.
இப்போ ஒரு 5 பேத்துக்கு கோழி கொடுத்துருவோம்னு வச்சுக்கலேன், ஒரு 5 பேத்துல ஒரு 3 பேத்துக்கு தீவனம் அதிகமாக சாப்பிட்ருக்கோம், வெயிட் கம்மியாக வந்திருக்கும்.
ம். ம்.
ஒரு 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த 2 பேர்த்துல வந்து தீவனம் கம்மியாக சாப்பிட்ருக்கோம், வெயிட் அதிகமாக வந்திருக்கும்.
ஆ.
அந்த 5 பேர்த்துல வந்து எஃப்சிஆர் கால்குலேட் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுவாங்க.
ரேட்டு டிசைட் பண்ணுவாங்க.
தீவனம் வந்து இப்போ 200 மூட்டை வந்துருக்குன்னு வச்சுக்கலாம், அது 200 மூட்டைன்னு ஒரு மூட்டை 80 கிலோ வச்சுக்கோங்க, 2 16னா 16 கிலோ, 16,000 கிலோ சாப்பிட்றதுனா, 16 டன் சாப்பிட்றதுனா அது இவங்க எவ்வளோ கோழி ஏற்றிருக்காங்க, 13 டன் 14 டன் ஏற்றிருக்காங்கன்னா அந்த 2 டன் வச்சு எவ்வளோ ஈக்குவல் பார்த்துட்டு அது எஃப்சிஆர் அடிப்படையில் தான் நம்மளுக்கு பணமே கொடுப்பாங்க.
ம். ஆ. ம். ம். ஆ. ஆ. கொடுப்பாங்க.
கம்பெனி ரேட்டு பார்த்து 6,000 to 13 14 வரைக்கும் கொடுப்பாங்க.
சரிங்க சார். Okay okay.
நைட்டில் வந்து 15 நாளைக்கு ஒரு டைம் லைட் கண்ட்ரோல் பண்ணிடணும் சார்.
ஆ.
16 நைட்டு 15 நாளைக்கு ஒரு டைம் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ தான் கொஞ்சம் ஜீரணம் ஆகிட்டே இருக்குங்க சார்.
ஓ.
நம்ம 7 மணி எல்லாம் கரண்ட் ஆன் பண்ணிட்டோமா திருப்பி நம்ம கோழி சாப்பிட ஜீரணம் ஆகாது.
ம். ஆ.
கோழி இந்த இடத்துல கழுத்துலேயே வந்து சாப்பாடு தண்ணி குடிக்க மலைச்சிக்கிட்டு அப்படியே படுத்து வச்சு அப்படியே இறந்து போயிடும்.
அப்படியே இருந்துக்கும். ஆ. ஓ, அந்த மாதிரி இருக்கு.
6 மணி, ஆமாம் சார், மணி ஒரு 7 மணி ஆனால் லைட் ஆஃப் பண்ணிடணும்.
ஆ.
15 நாளைக்கு மேலே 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 15 நாளைக்கு மேலே.
15 நாளைக்கு மேலே. சரிங்க சார், சரிங்க சார்.
அப்புறம் நம்ம எப்பவுமே கோழி ஏற்றும் போது ஃபுல்லாக கரண்ட் போட்டுக்கலாம் சார்.
ம்.
அன்ன வரைக்கும் நம்ம வந்து ஒரு 10 11 மணிக்கு கூட போட்டுக்கலாம்.
ம்.
அப்போ தான் தீவனம் ஜீரணம் ஆகும், கோழி கொஞ்சம் வெயிட் லாஸ் கிடைக்கும்.
Okay sir. உங்களுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டு போடுறது, இப்போ இந்த பொருள் சின்ன சின்ன இந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்குறது, இந்த தண்ணி வைக்கிறது, நம்ம இற கொடுக்கறது, அதெல்லாம் நம்மளோட காஸ்ட் தான்.
ஆமாம் சார்,
அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஃபேன் பாரு, இந்த இடத்துலலாம் ஃபேன் போட்டிருக்காங்க. ஃபேன் போடுறது, லைட்டு பாருங்க, இந்த இடத்துல லைட் இருக்கு.
ஆமாம் சார்,
இந்த லைட் வரிசையாக கட்டி விட்டுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இதோட இபிக்கு சார்ஜ் எல்லாம் வந்து நம்மளே தான் பே பண்ணிக்கணுங்களா?
ஆமாம், பே வேணும் தான் சார் பண்ணுவோம்.
இது எவ்வளோங்க சார் மாசத்துக்கு நம்ம இப்போ ஒரு பேட்ச் எடுக்கிறோம்னா எவ்வளோங்க வரும்?
நம்ம 2 மாதத்துக்கு ஒரு டைம் கரண்ட் போய் ஈபி பில்லு கட்டுறோங்களா, 2 மாதத்துக்கு ஒரு 2 ரூபா 2,500 வரும் சார்.
ஆமாம், 2500 வந்துடும்.
ஒரு வேளை என்ன அந்த 2,500 என்ன காரணம்னா, ஒரு 6 நாளைக்கு வந்து குண்டு பல்பு 200 பல்பு இருக்கு இல்லைங்களா, அது நம்ம கோழி குஞ்சு இறக்குறாங்க இல்லைங்களா, அந்த டைம்ல தான் நம்மளுக்கு குண்டு பல்புடைய எலக்ட்ரிக் சார்ஜ் அதிகமாகும்.
ஆமாம்மா, இந்த அந்த இடத்துல இருக்கு பாருங்க. ஆ. ஆ.
அது 200 பல்பு அந்த டைம்ல தான் நம்மளுக்கு ரேட் அதிகமாகும் கரண்ட் பில் சார்ஜ்.
ஆ. சரி சரி சரிங்க.
அப்புறம் இந்த மாதிரி டைம்ல நம்ம கொஞ்சம் நாளைக்கு இப்போ மின்தடை ஏற்படுதுன்னு வச்சுக்கலேன், அந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து கரண்ட் நம்மளுக்கு வந்து மோட்டார் போட்டு எடுத்து விடுற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
அதான் சார் பிரச்சனை.
ஓ, அதுதான் பிரச்சனை. சரிங்க சார், சரி சார். கண்டிப்பாக ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஃபேனு வந்து வெயில் டைம் ஃபேன் 24 hours ஓடணும் சார், ஓடிட்டே இருக்கணும்.
சரிங்க சார்.
ஈவினிங் மார்னிங் ஒரு 10 மணிக்கு போட்டோம்னா ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் நம்ம ஃபேன் போட்டே ஆகணும் சார்.
ஆ. ஆ. ம்.
ஒரு ஃபாகர் போட்டு விடணும்.
ஆ.
அந்த ஃபாகர் போய் தண்ணி மேலே அடிக்கும், அதான் ஸ்ப்ரே மாதிரி இல்லைங்களா, அந்த ஃபேன் அடிக்க ஃபேன் போடும்போது காற்றோட பாட்டும் போது அந்த தண்ணி வந்து மேலே கோழி மேலே படும்போது கொஞ்சம் கூழ்த்தன்மை ஏற்படும்.
ஒரு ஸ்ப்ரே மாதிரி வருங்களா? ஆ. ம். ம். ம்.
அப்போ கோழி கொஞ்சம் இதாக இருக்கும், கலப்பு ஏற்படாமல் இருக்கும், கோழிக்கு எந்த ஒரு இதாகாமல் இருக்கும்.
ஓ. ஆ. சரிங்க சரிங்க சார். அப்புறம்
அதே மாதிரி இந்த தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, நம்ம கோழியை வந்து டெய்லியுமே இது வந்து நம்ம கிண்டிடணும்.
ஆ, ஆமாங்க. ஆ.
டெய்லி நெல்லு கிண்டுற மாதிரி டெய்லி கிண்டணும்.
ஆ. ஆ.
நம்ம கிண்டாம விட்டுட்டோமா அதோட பாடி வந்து கோழி உட்காந்துருக்கும் போது பாடி ஏற்பட்டு அது வந்து அப்படியே இறந்து போடும், அட்டாடாக மாதிரி அப்படியே இறந்து போடும்.
ஆ. ஆ. ம். இப்போ டெய்லியுமே கிண்டி விடணும் இதை.
டெய்லி கிண்டிடணும், டெய்லி கிண்டிடணும்.
ஓ.
நார் ஈரமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு சுண்ணாம்பு இல்லை ஜிப்சம் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அது காலில் அப்படி கழுவி விட்டுறது, கிண்டி விட்டோமா கோழி வந்து ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
கோழி கொஞ்சம் நடந்து போகிறது கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
இல்லைன்னா ஈரமாக இருந்ததுன்னா கோழி வெயிட் ஏறாது.
வெயிட் ஏறாது.
வெயிட் ஏறாது.
நிறைய இருக்கு.
சரி, ஆமாங்க.
இதை நீங்க தீவனம் மட்டும் இல்லாம இதை தவிர்த்து வேற ஏதாவது வந்து எனர்ஜி அதுக்கு நல்லா கொஞ்சம் எடை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது பொருள் ஏதாவது இதை தண்ணியில் கலந்து கொடுக்கறது, வேற ஏதாவது பண்றீங்களா?
தண்ணியில் கொடுக்குறோம். ஆக்சுவலி ஒரு 36, 30, 26, 25 to 26, 27, 28 நாள் ஒரு 4 நாளைக்கு அடுத்த வாரம் கோழி ஏற்றணும்னு நம்ம டேட்டுக்கு அறிவிச்சிட்டாங்களா, நம்ம முன்னாடியே 27, 27 நாளில் 28, 27 நாளில் ஒரு லிவால்னு ஒரு மருந்து இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை விட டாக்ஸல் ஒன்று இருக்குது. அதை விட்டால் நம்மளுக்கு வந்து புரோட்டன் டானிக் இருக்குது. இதை ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பேர் ஃபீ போகிற மாதிரி மெடிசன்லாம் இருக்குது.
ம். சரி.
ஆனால் வாங்குறோம், நம்ம 3 தான் வாங்குறோம்.
ஆ.
அதை நம்ம ப்ரைவேட் மெடிக்கல் வாங்கிக்கணும்.
அது வந்து என்ன எடை கூறத்துக்குங்களா?
இடம் தீவனம் சாப்பிட்றதுக்கு, அதை எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு.
ஓ, தீவனம். ஓ, சரி சரி.
சில கோழி வந்து சாப்பிட ஒரு இந்த பண்ணை ஒரு 7 மூட்டை சாப்பிட்ருக்குன்னா அந்த பண்ணை ஒரு 5 மூட்டை சாப்பிட்றா அந்த தீவனம் வந்து சரியாக சாப்பிடல.
ம். ஆ.
அதை ஒரு மெடிசனை வச்சு தான் நம்மளை வந்து மெடிசன் எழுதி கொடுப்போம்.
ம்.
நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம டேங்கில் வந்து கலந்து
ஓ, சரி சரி. இவ்வளோ இது பிரச்சனை இருக்கு சார். இன்னொரு மெயினாக என்னன்னா, சம்மர் கோடை காலத்துக்கும் குளிர் காலத்துக்கும் வந்து இது எப்படி நீங்க மேனேஜ் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். நீங்க கோடை காலத்துல வந்து எந்த மாதிரி பிரச்சனை வந்து இதுல நீங்க இது பண்றீங்க?
நம்மளுக்கு வந்து சார் கோடை காலத்தில் பார்த்தீங்களா, கோடை காலத்தில் ஒரு மே மாதமும் ஏப்ரல் மாதமும் ரொம்ப டிலேவாக இருக்கும்.
ஆ ஆ
அதுதான் சார் கோழி சேல்ஸும் கம்மியாக இருக்கும்.
ஆ
கோழியுடைய கோழி குஞ்சு கொடுக்குறது கொஞ்சம் ஒரு 200 குஞ்சு கொஞ்சம் கம்மியாக தான் சார் கொடுப்போம்.
ஆ
இப்போ இந்த கிளைமேட் 2700 கொடுக்குறோம்.
ஆ.
அந்த நம்ம மே மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது 2500 கொடுப்போம். கோழி நெருக்கட்டமாக இருக்கும்.
ஓ, மொத்தம் டோட்டல் கவுண்டே வந்து 200 கோழி கம்மியாக தான் கொடுப்பீங்க. ஆ ஆ ஆ ஆ.
கம்மியாக தான் சார் நம்மளுக்கு நல்லது. ஏமா நம்ம அது வாங்கிட்டோமா நம்ம மாட்டாலிட்டியை இறந்து போவோம். அதை நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். 2500 இப்போ 2700னா இப்போ இந்த கிளைமேட் நல்லா இருக்கும்.
ம்
அடுத்து நம்ம மே மாதம் கிளைமேட்டுக்கு 2 இறக்க மாட்டானுங்க, வெயிட் ஏறாது.
ம். ஓ.
கோழி நெருக்கட்டமாக நாலாவது வளர்ச்சி வளர்ச்சி ஆக ஆக கோழி நெருக்கட்டமாக இருக்கும்போது கோழி போய் வெயிட் ஏறாது சார், மார்ட்டாலிட்டி ஏற்படும் சார்.
ம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓ, அதனால மே மாசத்துல இந்த மாதிரி பண்ணிடுறீங்க. அப்ப வெயிலுக்கு அப்ப என்ன பண்ணுவீங்க?
வெயிலுக்கு வந்து ஃபேன் போட்டுவோம் சார்.
ஆ.
ஃபேன் போட்டு மேலே ஃபாகர் போட்டு விட்டுருவோம்.
பவர் மாதிரி ஸ்ப்ரேயர், நம்ம அந்த நாப்சாக் ஸ்ப்ரேயர்.
ஆமாம் சார், ஸ்ப்ரே பண்ணுவோம் சார். நம்ம ஃபாகர் மேலே போட்டிங்களா கீழே வந்து நாள் ஈரமாகும்.
ம்.
நம்ம பேட்டரி ஸ்ப்ரே இருக்கு இல்லைங்களா, அது நம்ம வலைக்கு கோழி பண்ணை வெளியே வலைய வச்சு நம்ம ஓரமாக காட்டிகிட்டே போயிட்டு காட்டிகிட்டே வரலாம் சார்.
ஆமா. ஆ. ஓ.
அந்த கோழி சென்டர்லேயே உள்ளே காட்டலாம்.
ஓ.
நம்ம ஃபாகர் போட்டால் கீழே நான் நார் ஈரப்பதம் ஆகும்போது நம்மளுக்கு வந்து கோழி இதாகும் சார்.
ம். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாருங்க, இதுல பார்த்தாலே தெரியும், நம்ம அந்த பாக்குத்தப்ப வச்சு நம்ம மேல தகரம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீத்துக்கு மாதிரி கிண்டி விட்டுருக்கீங்க. இது இந்த மாதிரி கிண்டினாதான் அந்த வெயில் காலத்துல உங்களுக்கு கொஞ்சம் அந்த கிளைமேட் கொஞ்சம் அதிகமா இல்லாம இருக்கும்.
ம்
சரி சரி.
ம்
இப்ப குளிர் காலத்துல எப்படிங்க என்ன சவால்களை மேற்கொள்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சார் குளிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனால் கோழி குஞ்சு வர அன்னைக்கு நம்ம கறிக்கட்டை இருக்கு இல்லைங்களா, நம்ம பெரிய பெரிய கறிக்கட்டை இருக்குங்களா, அந்த கறிக்கட்டையை வந்து நம்ம ஒரு 8 நாளைக்கு வந்து குளிர் காலத்தில் போடணும் சார்.
ம் ம். ஆமா ஆமா. ஆ
அப்போதான் கோழி வந்து ஆக்டிவாக இருக்கும், கோழி வந்து அடையாமல் இருக்கும்.
ஆ. எங்க போடுவீங்க? இது உண்மைங்களா?
இது உள்ளே போடுவோம் சார்.
ஓ, ஹீட்டை பத்த வச்சு போடுவீங்களா இல்லை எப்படி?
இல்லை நம்ம வெளியே வந்து தகர மண் சட்டி அக்னி சட்டி இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 4 ட்ரம் 5 ட்ரம் அங்கே எடுத்து வச்சிடணும்.
ஆமா ஆமா. ஆ ஆ.
எடுத்து வச்சுட்டு அது உள்ள கறிக்கொட்டை போய் நம்ம என்ன பண்றோம்னா சலூன் கடை இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே சலூன் பண்றாங்களா அந்த மாதிரி கட்டி புகையில்லாம நல்லா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன கூழு மாதிரி கூழு குச்சியெல்லாம் வச்சு அதை பற்ற வச்சு அதை மேலே கறிக்கட்டை வச்சோமா அதனால புகை போகாம இருக்கும்.
ம். ஆ ஆ ஆ. ம் ம்.
அதை எடுத்துட்டு வந்து மேலே செங்கல் மேலே வச்சிடணும் சார்.
ஆ.
வச்சுட்டிங்களா அந்த கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கபன்னு இருக்கும்.
கொஞ்சம் கதகதப்பா இருக்கும். ஆ.
கோழி எங்கேயும் அடையாம ஃப்ரீயாக இருக்க போய் அடையாது, குறியிட்டு உட்காந்துருக்காது.
ஆ. ஓ சரிங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு டவுட், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது படத்தா மாதிரி கட்டி விட்டுருக்கீங்க, அந்த இடத்துலயும் ஒரு படத்தா இருக்குது. இது எதுக்கு கட்டி விட்டுருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த இந்த படு எப்போ பார்த்தீங்களா இந்த லைன்ல தான் சார் ஒரு 5-6 நாளைக்கு கோழி உள்ளது இந்த படுக்கையில தான் சார் இருக்கும்.
ஆ. ஆ.
இது வந்து கீழே வந்து காற்று படாமல் பார்த்துக்கணும் சார்.
ஆ.
இதுல காலில் காற்று படாம மேலே வந்து கூல பனி இறங்காம மேலே காற்று போடணும் சார்.
ஆ. ஓ.
எதுக்கு போடுறோம்னா நம்ம கோழிக்கு வந்து நம்ம காற்று பட்டுச்சுன்னா அது ரெக்கை கொஞ்சம் வளர்ச்சி ஏற்படும் சார்.
ம். ம்.
ரெக்கை கொட்டினா தான் நம்மளுக்கு வந்து வெயிட் ஏறும்.
ஆ.
நம்ம அந்த ரெக்கையுடைய வளர்ச்சியிலே இருந்ததுனாவே ரெக்கை வளர்ந்து ஏறினாவே நம்மளுக்கு வந்து வெயிட் ஏறாது சார்.
ஓ.
அதுதான் சார் நம்ம வந்து ஒரு 25 நாளைக்கு 20 நாள் வந்து ஆற படுதாவே கட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
5 மணிக்கெல்லாம் படுதா ஏற்றி கட்டிட்டு திருப்பி நாளை காலையில மணி ஒரு 10 9 மணிக்கெல்லாம் படுதா கீழே இறக்கி விட்டுறணும்.
ம். ஆ. இறக்கி விட்ருவீங்க.
ஆமாம், ஒரு 12 நாளைக்கு வரையும் படுதா இறக்கிட்டே வந்துடணும் சார்.
சரி. ஆ.
கொஞ்சம் பண்ணையில் ஒரு அரை பண்ணை, அப்புறம் அரை பண்ணை, அப்புறம் கீழே வந்து வாடகை கீழே வந்து கீழே ஃபுல்லாக இறக்கி விட்டுற வேண்டியதான் சார்.
ம். சரிங்க சார். 35 to 40 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது அறுவடை காலம் நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து ஏற்றிடுவாங்க.
ஆமாம் சார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோ அப்படி வந்துருங்க. அதை எப்படி நீங்கள் வந்து மெஷர் பண்ணுவீங்க? கரெக்டாக அந்த ஸ்டேஜுக்கு 2 கிலோ வந்துருங்களா, இல்லை அவங்க சைடு இருந்து எதாவது பண்ணுவாங்களா வந்து?
சார் அவங்க வந்து வீக்லியும் இப்போ 20 நாள் 22 நாள் கழிச்சு அடுத்த வாரத்துல இருந்து கோழி ஏற்ற போகிற கண்டில் 22ல இருந்து 27 வரையும் வீக்லி ஒரு டைம் வந்து வெயிட் போட்டு பார்ப்பாங்க சார்.
ம். ஆ.
அதில் வந்து 8 ஃபீமேல் போடுவாங்க, 2 மேல் போடுவாங்க.
ஆ. ஆ.
அது ரெண்டு வெயிட் பண்ணி கவுண்ட் பண்ணிட்டு வருவாங்க.
ஆ.
35 36ல வெயிட் போடும் போது 2 200 2 300 கரெக்டாக பிடிச்சிருவாங்க சார்.
ஆ. கரெக்டாக முடிஞ்சுச்சு.
கரெக்டாக முடிச்சிருவாங்க சார்.
இப்போ இதில் மேலு ஃபீமேல் ரெண்டுமே இருக்குங்களாங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓ.
இது இது அது ஃபீமேலு, அது மேலு, இது ஃபீமேலு, மேலு மேலு.
ஆ. ஓ, இது வந்து ஃபீமேலுங்களா? இது வந்து மேலு.
அது சேவல்னு சொல்லுவாங்க, அதை கோழி பட்டவழின்னு சொல்லுவாங்க.
ஆ. பொட்டக்கோழி சொல்லுவோம். இதுலயும் இது இருக்கு. இவ்வளவு நாள் இது தெரியாம இருக்குது.
இதில் இருக்குது சார். ஆமாம் சார்.
நீங்க வந்து புதுசா வர கோழி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
சார் புதுசாக வைக்க ஆரம்பிக்கிற போது ஃபஸ்ட்டு அவங்க இன்னும் ஆரம்பிக்கும் போது முன்ன தண்ணி வாட்டர் தான் சார் மெயின்.
ஆ. ஆ. தண்ணி.
ஆமாம் சார்.
ஆ.
வெயிட்டு தண்ணி தான் சார் கேட்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம தண்ணி இப்போ ஓகேவா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ண போகிற அமைப்பு எப்படி எந்த மாதிரி அமைக்கணும், கிழக்கு மேற்கு தான் சார் அமைப்பாங்க.
ம். ம். ஆ.
அந்த மாதிரி தான் எப்படி அமைக்கணும், எந்த மாதிரி போடணும்.
ம்.
கீழே வந்து கருமண் காடாக இருந்தோம்னா மண்ணு கொஞ்சம் உயரமாக ஏற்றி தான் சார் கொட்டணும்.
ம். ஆ.
செம்மண் காடுனா கூட அப்படி நிறைய மண் அப்படியே தான் சார் நிறைய விட்டு கூட அப்படி பண்ண கூட ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஆ. சரி சரிங்க.
அந்த கோழி பண்ணைக்கும் தண்ணிக்கும் மழை பெஞ்சாலும் வந்து கோழி பண்ணைக்கு வந்து தண்ணி மோதாமல் பார்த்துக்கணும் சார்.
ம். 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 ம்.
தரையிலே போட்டோம்னா தண்ணி ஒரு மழை நல்லா மழை பெஞ்சதுன்னா நம்ம பள்ளத்தில் செட்டு போட்டு தண்ணி தண்ணி உள்ளே வந்துடும் சார்.
ம். ஒரு கனமா மழை பெஞ்சா தேங்கி நின்னுச்சுன்னா உள்ளே ஈரம் அடிச்சிட்டு கிடக்கும், உள்ளே வந்துடும்.
உள்ளே வந்துடும்.
ஆ.
பண்ணை அமைக்கும் போது நல்லா தண்ணி தான் சார் மெயின்.
ஆ.
தண்ணி நல்லாவே இருந்தால் மட்டும்தான் நம்ம கோழி நல்லா வளர்ப்பு நல்லா இருக்கும்.
ம்
கோழிக்கு வந்து தோற்பு உப்பு தான் சரி வராது சார்.
ம்
நார்மலாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கோழியோட வெயிட்டு தன்மை நல்லா இருக்கும்.
சரிங்க. அதே மாதிரி மெயினாக இன்னொன்று நம்மளும் சொல்லிக்கணும்னா டக்குன்னு 4 பண்ணை 3 பண்ணை போட்டு லாஸ் ஆகிறதுக்கு ஒவ்வொரு பண்ணையில இருந்து எப்படி அதை மூலியமா அடுத்தடுத்த பண்ணைக்கு போறது.
ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ வந்து நம்மள்ட்ட ஆள் அதிகமாக இருக்கணும் சார்.
ஆ ஆ
நம்ம ரிலேட்டிவாக இருக்கணும். வெளியில போயிட்டு ஆளுங்களை லேபர் சார்ஜ் போட்டு அவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம எங்கேயும் வெளியில போனாலும் அவன் நம்ம கோழி எப்படி பார்க்குறோம் நம்மளுக்கு தெரியாது சார்.
ம் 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 ஒரு பேட்சுக்குன்னா வந்து 2700 இந்த 180 அடி நீளம் 22 அடி அகலத்துல நம்ம இறக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இப்போ 2700 கோழியில எத்தனை கோழி மார்ட்டாலிட்டி ஆகும் சார்? அது இறந்து போகும். அது 200, மீதி ஒரு 2500 கோழி இருக்கும்.
சார் இறந்து போனது 200 பேர் சார். 200 பேர் 2500 2400 வந்துடும் சார்.
அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது எது பண்ணாலுமே.
வந்துடும் சார்.
கண்டிப்பா இது கண்டிப்பா 200 கோழி இறந்துரும்.
ஆவரேஜ் 200 கோழி இதாயிரும் சார்.
இப்ப அந்த 2500 கோழியில கிட்டத்தட்ட 2 to 2.5 kilo அந்த ரேஞ்சில் வந்துடும்.
இறந்து போயிடும் சார்.
நம்ம அறுவடை பண்ணும்போது ஒரு 35 to 40 நாள்ல.
ம் அப்புறம் வந்துடும் சார்.
ஓகேங்களா சார்? அவங்க என்ன ரேட்டுக்கு சார் எடுத்துக்குவாங்க? நம்ம செலவு போக நம்மளுக்கு எவ்வளவு வரும்?
சார் நம்மளுக்கு வந்து தீவனத்தை வந்து அவனு வந்து தீவனம் வந்து கோழி வெயிட்டும் மற்ற கோழியோட டன் வெயிட்டுன்னு பார்த்துக்குவானுங்க.
ம் ஆ
தீவனம் எவ்வளோ வெயிட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்குவாங்க.
ம்
ஒரு மூட்டை வந்து 80 கிலோ.
ஆ
இப்போ 80 கிலோ ஒரு 200 மூட்டை இருக்குன்னா 2 8 16னா 16 டன் ஆகுது.
ம் ம்
அந்த 16 டன்னு கோழி என்ன 2 5 வெயிட் என்ன வெயிட் டன் வெயிட் பார்த்துட்டு அதை வந்து நம்ம வந்து கல்குலேஷன் பண்ணி அது எஃப்சிஆர் எப்படின்னு பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க.
ம் ம் சரிங்க சார்.
அதான்
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட் இப்போ இதுக்கு முன்னாடி பேட்ச் இறக்கிருப்பீங்க. என்ன ரேட்டுக்கு சார் நீங்க கொடுத்தீங்க ஒரு கிலோ?
போன பேஜ் வந்து 11 ரூபா 75 காசு கொடுத்தோம் சார்.
11 ரூபா 70 காசுங்களா?
75 காசு 75 ஒரு கிலோவுக்கு
75 காசு ஒரு கிலோக்கு. ஓ சரி சரிங்க சார். எவ்வளோ சார் கிடைச்சது போன டைம் உங்களுக்கு?
சார்.
11 ரூபா தான் கிடைச்சதுங்களா சார்? அப்போ 60 ரூபா 65 ரூபா போகும் அப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
ஆமாம் சார். ஆமாம் சார். அது வந்து மார்க்கெட் வந்து வெளியில தான் சார் அந்த மாதிரி.
ஓ அவங்க கொடுக்கறது நம்ம கிட்ட வந்து 11 ரூபாய்
ஆமாம், மார்க்கெட்டில் அதுதான் நம்மள்ட்ட கொடுக்குற அவன் மார்க்கெட்டில் தான் சார் அவன் வந்து அவன் வெளியில் விற்கிறனால உயிரோட வச்சு கொடுப்பானுங்க.
அந்த ரேட்டு கொடுப்பாங்க. ஆ
நம்ம கம்பெனி வந்து வளர்ப்பு கோழி மட்டும் தான் கொடுப்பானுங்க.
ஆ
வெப்சைட் அடிப்படையிலலாம் வளர்ப்பு தீவனம் வச்சு தான் கொடுப்பானுங்க.
ஆ ம்
அவன் வந்து கோழி வந்து ஏற்றும் போது எவ்வளோ கால்குலேட் பண்ணுறாங்கன்னா 11 75 கொடுத்துருக்காங்கன்னா 75 சார் போச்சு.
ஆ 11 ரூபா 75 காசு லாஸ்ட் பேட்சுக்கு அவ்வளோதான் போச்சுங்க.
ஆமாம் சார். அவ்வளோ அப்போ நான் 13 டன் வந்து சார்.
சரி சரிங்க. எத்தனை டன்னுங்க சார் வந்துச்சு? 13 டன் வந்தது.
13
13 டன் வந்துச்சுன்னா 11 ரூபானா எவ்வளோ சார்? 1 லட்சம்
1 1 21 22 வந்து
21 வந்துச்சு. இதுல உங்களுடைய செலவு இபி செலவு போகுது, தண்ணி செலவு இருக்கு, மருந்து செலவு ஏதாவது 50 ரூபா செலவாயிரும்.
ஏபிசி பாப்பா அதில் ஒரு 50 ரூபா செலவாயிரும் சார்.
மீதி வந்து ஒரு 70 ரூபா மிச்சமாகும் 2 மாசம் ஒரு 40 நாள்ல.
ஒரு 80 ரூபாய் 40 நாள்
சரிங்க சார். ஒரு பேட்ச் ஒரு செட் எடுத்தோம்னா இவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடைக்குது.
சார்.
சரிங்க சார், ஓகே சார்.
ஓகே.
இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம். நம்ம கோழி பண்ணை செட் அமைக்கிறது எந்த திசையில பண்ணணும், அதே மாதிரி எந்த நிறுவனத்தோட இவங்க வந்து டைப் வச்சு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் வந்து கோழி பண்ண ஆரம்பிச்சு லாஸ் ஆகி அவங்க என்னென்ன தவறு பண்றாங்க, எதுல வந்து அவங்க கோட்டை விட்டுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.